Hi friends, இன்னைக்கு welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஒரு குனஃபா ஸ்வீட் ஷாப்புக்காக 2 கிலோமீட்டர் நடந்து போனோம். பஸ் ஸ்டாப்லேருந்து இது ரொம்ப தூரம். இந்த சைடு பஸ் எதுவும் இல்லாதனால நாங்கள் நடந்து போனோம். நடந்து போயிட்டுருக்கும்போது தான் இந்த கிளிப்லாம் நான் எடுத்தேன். சரியான வெயில், நைட்டு 9 மணிக்கு அவ்வளோ வெயில். நாங்கள் நடந்து போயிட்டுருக்கும்போது ஷாப் வந்துருச்சு. உள்ளே போனோம். உள்ளே போனால் கொஞ்சம் தான் வச்சுருந்தாங்க, எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. இது 1 கேஜி நம்ம ஊர் காசுக்கு 500 ரூவா கிட்ட சொன்னாங்க. நாங்கள் கொஞ்சமாக தான் வாங்கினோம். கொஞ்சமாக வாங்கி நாங்கள் அங்கேயே வச்சு சாப்பிட்ற மாதிரி வாங்கியிருந்தோம். நிறைய பேர் இங்கே கூட்டமும் வந்துருந்துச்சு. பட் வந்து என்ன ப்ராப்ளம்னா, அங்கே யாருமே எதுவுமே இவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம், எதுவுமே பேசவே இல்லை, ஒன்றுமே பேசலை, ஒன்றுமே சொல்லலை. எங்களுக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் இந்த வெயிலுக்குள்ளே கஷ்டப்பட்டு நடந்து வந்தோம். பட் குனஃபா நல்லா தான் இருந்துச்சு. அதில் மேலே ஊற்றுற டிப்பும் கொடுக்கவே இல்லை. பக்கத்துலலாம் கொடுத்தாங்க, பக்கத்தில் உள்ளவங்க வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்டு நாங்கள் பக்கத்தில் ஒரு ஹோட்டல் பார்த்துருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. அங்கே எல்லாமே கம்மி ப்ரைஸில் இருந்துச்சு. அப்புறம் இந்த தண்ணி பாட்டிலை வாங்கிட்டு, ஒரு தண்ணி பாட்டில் எவ்வளோனா 1 லிட்டர் 1.5 லிட்டர்னு நினைக்கிறேன். அது ஒரு காசுக்கு 25 ரூபா கிட்ட வந்துருந்துச்சு. அப்புறம் இந்த அரேபியன் ஸ்வீட்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருந்துச்சு. இங்கே போயிருந்தோம். இங்கே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு எல்லாமே. இந்த ஓனர் சூப்பராக பேசினாங்க, நல்லா இருந்துச்சு. இங்கேயுமே நிறைய கூட்டம் வந்துச்சு. 10 மணி 11 மணி ஆனாலும் கூட்டம் இங்கே வந்துகிட்டே தான் இருக்குது. அப்புறமா நாங்கள் சாப்பிட்டு கிளம்பிட்டோம், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். குனஃபா தான் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணிருச்சு. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நிறைய இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.